என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். தமிழ்நாட்டில் மக்கள் திமுகவை களத்தில் மட்டும்தான் துரத்தி அடிக்கிறார்களா அப்படின்னா, உச்ச நீதிமன்றமே திமுகவை துரத்தி அடிச்சிருக்குங்க கோர்ட்ல இருந்து. சாட்டை துரைமுருகன் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர். இவர் ஒரு யூடியூபரும் கூட. இவர் வந்துட்டு யூடியூப்ல கருணாநிதி அவர்களை தவறாக பேசிவிட்டார், திமுகவை தவறாக பேசிவிட்டார், அதே போன்று ஸ்டாலினை தவறாக பேசிவிட்டார், உதயநிதியை தவறாக பேசிவிட்டார் அப்படின்னு இவர் மேல ஏகப்பட்ட வழக்குகளை ஏற்கனவே திமுக தரப்புல இருந்து போட்டாங்க. இதெல்லாம் எங்க பேசினார் அப்படின்னா யூடியூப்ல பேசினார். சில நேரங்கள்ல பொது மேடையில பேசியிருக்கிறாரு, ஆனா பல நேரங்கள்ல யூடியூப்ல பேசியிருக்காரு. யார? கருணாநிதியை தவறா பேசியிருக்காரு, ஸ்டாலினை தவறா பேசியிருக்காரு, உதயநிதி தவறா பேசியிருக்கிறாரு. ஆனா இவர்களையெல்லாம் தவறா பேசினா திமுக என்ன பண்ணும்? வழக்க போடும். கருணாநிதி, திமுக, திமுக உடைய சகாக்கள் இவர்கள் செய்கின்ற இந்த அயோக்கியத்தனம், இந்த பித்தலாட்டத்தனத்தெல்லாம் வந்துட்டு துரைமுருகன் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனல்ல வெளிப்படுத்துறார். அதே போல மாரிதாஸ், அதே போல இன்னும் சில நபர்கள் இருக்கிறாங்க, இன்னும் பல நபர்கள் இருக்கிறாங்க. யூடியூப்ல தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநியாயங்களையும் மக்களுக்கு எதிராக நடக்கின்ற அநீதிகளையும் பகிரங்கமா யூடியூப்ல வெளிப்படுத்துறாங்க. இவங்க திமுகவிற்கு எதிராக யார் எதை பேசினாலும் உடனே அவங்க மேல போய் வழக்க போட்டு அவங்கள ஒன்று பிடிச்சி உள்ள போடணும், 15 நாளைக்கு வெளியே வரக்கூடாது, பெயிலில் 15 நாளைக்கு உள்ள வச்சு அப்புறம் பெயிலில் கொடுத்தா அடுத்து இவன் பேச மாட்டான், இவனுடைய குரலை நெருக்கிடலாம் அப்படின்னு திமுக கணக்கு போடுது. சாட்டை துரைமுருகன் மேல பல வழக்குகளை போட்ட திமுக அந்த வழக்குகளுக்கு பெயிலே தர முடியாத அளவுக்கு பல இடையூறுகளை தொடர்ந்து ஏற்படுத்தி இருக்கு இந்த திமுக. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் கூட சாட்டை துரைமுருகனுக்கு பெயில் எடுக்க முடியலன்னா பாத்துங்க, இந்த அளவுக்கு சாட்டை துரைமுருகனுக்கு வந்துட்டு இவர்கள் வந்துட்டு தொந்தரவு கொடுத்துருக்காங்கன்னு. சாட்டை துரைமுருகனுடைய வழக்குல நேற்று உச்ச நீதிமன்றத்துல பெயில் வாங்கிட்டாங்க. அதுவும் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை திமுகவை கேட்டு காரி துப்பி அனுப்பிச்சிருக்கு. இப்போ ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கருத்து சுதந்திரம் என்பது இருக்கிறது. அந்த கருத்து சுதந்திரத்திற்கும் ஒரு அளவு உண்டு. அந்த அளவுக்கு உட்பட்டு அவர்களுடைய கருத்து சுதந்திரத்தை வெளிப்படுத்தலாம். இதற்கு சட்டத்தில் இடம் உண்டு. சட்டம் கொடுத்திருக்கின்ற உரிமைதான் இந்த கருத்து சுதந்திரம் என்பது. இந்த கருத்து சுதந்திரம் இல்லை அப்படின்னா நான் இந்த நேரத்தில் உங்ககிட்ட பேச முடியாது. ஏன்னா நானும் அதே கேட்டகரியில் தான் இருக்கேன். திமுக செய்யற அநியாயத்தை பார்த்து கை கட்டி வேடிக்கை பார்க்கலாம்னு சொல்றீங்களா? முடியாது. இல்ல, சுயமரியாதையும் தன்மானமும் உள்ள ஒரு மனிதன் திமுக செய்கின்ற இந்த அநீதிகளை பொறுத்து கொள்ள முடியுமா? பொறுத்து கொள்ள முடியாது. பொறுத்து கொள்ளாதவர்கள் இப்படிதான் பொங்கி எழுவார்கள். அப்படி நான் உங்களுடைய ஆட்சியின் லட்சணத்தை மாற்றுங்க, உங்களுடைய ஆட்சியை மக்களுக்கானதாக மாற்றுங்க, இந்த குரல் தானா விலகிடும். அதை உங்களால செய்ய முடியுமா? செய்ய நீங்க தயாரா இருக்கீங்களா? உதயநிதிங்கிற ஒரு உதவாநிதியை கொண்டு போய் மேடையில பேச வைக்கிறீங்க. அந்த உதவாநிதிக்கு மேடையில என்ன பேசணும்னே தெரியல. ஆனா அவரெல்லாம் வந்துட்டு அடுத்த தமிழ்நாட்டினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி இப்பவே முடிவு பண்ணிட்டீங்க. இந்த 200 ரூபாய் ஊபிசுங்களெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட இந்த லட்சணத்துல அந்த திமுக கட்சி இயங்கிட்டு இருக்கிறதுனால தான் சாதாரண சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு யூடியூபாளரையே சமாளிக்க முடியாம உச்சநீதிமன்றம் வரை ஓடுது திமுக. உங்களுடைய ஆட்சி சரியா இருந்தா, நீங்க ஆட்சியை மக்களுக்கானதாக செய்தா, இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் எல்லாம் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன உங்களுக்கு? ஆட்சிக்கு வந்த உடனே மாரிதாசை கைது பண்ணீங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணீங்க, குண்டாசுல போட்டீங்க. இப்ப சாட்டை துரைமுருகனோ மாரிதாஸ் மட்டுமோ இல்ல, இந்த மாதிரி குறைந்தது 10 நபர்களுக்கு மேல அந்த வழக்க போட்டாங்க. அந்த நேரத்துல திமுகவிற்கு எதிராக யார் பேசினாலும் அதிகாரம் நம் கையில இருக்குது, குறைஞ்சது ஒரு 10 பேர் மேலனா வழக்க போட்டாதான் அடுத்தவன் நம்ம பத்தி பேச மாட்டான் அப்படின்னு இவங்க நினைச்சாங்க. இது 1967 இல்ல கண்ணா, 2024. சோசியல் மீடியாவோட வளர்ச்சி எங்க இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே சொல்றேன் நான். இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வெளியேறினதுக்கு முக்கிய காரணம் சோசியல் மீடியா, சமூக வலைதளம். ஏனென்றால் இத்தனை நாட்களாக நீங்கள் செய்கின்ற உண்மைகள் வெளிவரல. ஆனால் இப்பொழுது காங்கிரஸ் உடைய அயோக்கியத்தனமும் திமுகவுடைய அயோக்கியத்தனமும் ஒரே நேரத்தில் வெளிப்பட்டதுனால மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியல, தமிழ்நாட்டில் திமுகவும் தாளம் போடுது. அந்த நிலைக்கு மக்கள் விழித்துக் கொண்டார்கள். அதனால சாட்டை துரைமுருகனுக்கு மட்டுமில்ல, நீங்க திமுகவிற்கு எதிராக யார் யூடியூப்ல பேசினாலும் அவன் மேல வழக்கு தொடுக்கணும், குண்டாசு போடணும்னு, அவர்களை பிடிச்சி உள்ள போடணும்னு தேவையில்லாமல் மக்களின் குரல் வலையை நெருக்காதீர்கள் என்று உச்சநீதிமன்றமே திமுகவின் வழக்குரைஞர்கள் மேல காரி துப்பி அனுப்பிச்சிருக்கு. திமுகவை உச்சநீதிமன்றம் தான் துப்பிடிச்சா அப்படின்னா இல்ல. திமுக வந்துட்டு இந்த யூடியூபர் மேல வழக்கு போட்டது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னா இல்ல. நாட்டோட முதுகெலும்பு விவசாயி. அந்த விவசாயி தன்னுடைய விவசாய நிலங்கள் பறிபோகிறது, தங்களுடைய விவசாய நிலங்களை சிப்காட் அமைக்கிறோம் என்று சொல்லி 3000க்கும் மேற்பட்ட விளை நிலங்களை இவர்கள் கையகப்படுத்துகிறார்கள். நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் விவசாய பூமி மட்டும்தான் எங்களுக்கு நிலையானது, அதுவே எங்களுக்கு நிரந்தரமானது, வாழ்வாதாரமானது அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை மேல்மா சிப்காட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடந்தது. அந்த விவசாயிகள் தங்களுடைய உரிமைக்காக எதிர்த்து களத்தில் நின்ற விவசாயிகளை கைது செய்த இந்த திமுக அரசு அவர்கள் மீது குண்டாசு போட்டது. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது. இந்த அரசை மக்கள் வாக்களித்து இந்த தேர்தலை தேர்ந்தெடுப்பார்களா? ஆனா நீங்கள் விளம்பரம் கொடுக்கிறீர்களே, போலி விளம்பரங்கள், எத்தனை விளம்பரங்கள் சமூக வலைதளங்கள்ல உங்களுடைய திமுகவின் விளம்பரங்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. அதற்கு எத்தனை கோடிகளை நீங்கள் இதுவரையில் செலவு செய்திருப்பீர்கள் அந்த விளம்பரத்திற்கு, அந்த வெத்து விளம்பரத்திற்கு. அதை நீங்கள் மக்களுக்காக தொண்டாற்றி இருந்தால் மக்கள் உங்க பின்னாடி நின்றிருப்பார்கள். திமுகவினுடைய இந்த 3 ஆண்டுகள் ஆட்சியில அவர்களுடைய தேர்தலுக்கு முந்தைய வாக்குறுதிகளும் வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் செயல்பட்ட விதங்களும் எதிர்மறையாக இருக்கிறது. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்குவோம்னு சொன்னீங்க. ஆனால் இடைநிலை ஆசிரியர்கள் நடத்திய போராட்டத்துல அந்த இடைநிலை ஆசிரியர்களை பண்ண கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. 7 நாட்கள் அவர்கள் நடத்திய போராட்டத்தில் அவர்கள் மீது தடியடி நடத்தியதுங்க இந்த அரசு. படித்த அந்த இடைநிலை ஆசிரியர்கள் தங்களுக்கான வேலையை உறுதிப்படுத்துங்கள் என்று களத்தில் இறங்கி போராடுறாங்க. தடியடி நடத்தியவர்களை துரத்தி அடித்து இந்த இடைநிலை ஆசிரியர்களோ அல்லது அரசு ஊழியர்களோ இந்த தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிப்பார்களா? 10 வருஷம் நீங்க ஆட்சியில இல்லை, நீங்க திருந்திட்டு இருப்பீங்கன்னு நினைச்சுதான் நாங்க 2021ல 2019லயும் 2021லயும் உங்களுக்கு வாக்கு போட்டு தொலைச்சோம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மீண்டும் நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க, தெளிவா இருக்காங்க. அதனால 2021ல திமுகங்கிற இந்த அநீதி இயக்கத்தின் வேரை கண்டிப்பா இந்த மக்கள் அறுப்பாங்க. ஏனென்றால் மக்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை 2 பிரச்சனை செய்திருந்தால் கூட அதை மறந்து போயிடுவாங்க. இதே நிலையில பார்வையற்றவர்கள் போராட்டம் நடத்தினாங்க அவர்களுடைய சில உரிமைகளுக்காக. அந்த பார்வையற்ற மக்களை கூட துரத்தி அடிச்சதுங்க இந்த திமுக அரசு. அதெல்லாம் மறந்துட மாட்டாங்க மக்கள். இதையெல்லாம் அவ்வளவு எளிதில் மறந்துட மாட்டாங்க மக்கள். இன்னும் 2 ஆண்டுகள் உங்களுக்கான ஆட்சி அதிகார காலம் இருக்கிறது. இந்த 2 ஆண்டுகள்ல உங்களுடைய ஆட்சி அதிகாரம் என்ன லட்சணத்துல இருக்கும் போதுன்னு பார்த்தாதான் அடுத்து உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு தெரியும். ஏனென்றால் 2026 திமுகவுடைய நிலைமை என்னவாக போகிறது என்பது 2024 தெரிந்துவிடும். இந்த முடிவுகள் கண்டிப்பாக 2026 எதிரொலிக்கும். அதனால திமுகவினுடைய 2026 தேர்தல் எப்படி இருக்க போகிறது என்பதற்கு முன்னோட்டம் தான் இந்த 2024 என்பதை ஸ்டாலின் தெளிவா புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் ஸ்டாலின் தன்னால முடிஞ்ச வரைக்கும், உதயநிதி ஸ்டாலின் தன்னால முடிஞ்ச வரைக்கும் எப்படியாச்சும் பொய் விளம்பரங்களை போட்டாச்சும் மக்களை திசை திருப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் கோடிகளை கொண்டு போய் இறக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா களத்துல ஏற்கனவே எல்லாத்தையும் கொண்டு போய் இறக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 10 நாளைக்குள்ள எல்லாம் டிஸ்போஸ் ஆயிடுன்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட கடந்த தேர்தலை போன்று திமுக இந்த தேர்தலில் ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்றால் மக்கள் வந்துட்டு ஓரளவிற்கு தெளிவு பெற்றிருக்கிறார்கள். ஆகையால உங்களுடைய பொய் முகங்களை கிழிப்பார்கள். மக்களுக்கானவர்கள் யார் என்பதை தெளிவாக சிந்தித்து மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.